Cinereporters channel viewers அனைவருக்கும் வணக்கம். நம்ம தமிழ் சினிமா கோலிவுட்டே வந்து இப்போ ஒரு படத்தை ரொம்ப பரபரப்பாக எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதாவது ஏராளமான படங்கள் வந்துட்டு போய்கிட்டு இருக்கிறதாங்க நம்ம தமிழ் சினிமாவோட வழக்கம். இப்படி இருக்கும்போது பெரிய பெரிய நடிகர்கள் நடித்த படங்களுக்கு எப்போவுமே ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். ஆனால் சைலண்ட்டாக பார்த்தீங்கன்னா சின்ன டைரக்டர்கள் சின்ன நடிகர்களுடைய படங்கள் வந்து டக்குன்னு பிக்கப் ஆகி அவங்க பாக்ஸ் ஆஃபீஸ்லேயும் ஒரு கல்லா கட்டி அவங்களுடைய வருங்காலத்துக்கு சூப்பராக ஒரு அடித்தளம் அமைக்கிற மாதிரி சில படங்களும் வந்துட்டு போய்கிட்டு இருக்கும். இப்படிப்பட்ட இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் தமிழ் சினிமாவில் ரிலீஸ் ஆன நிறைய படங்கள் வந்து ரொம்ப தரமாக இல்லை அப்படின்னு சொல்லி தேட்டர் ஓனர்கள்லாம் வந்து கொஞ்சம் கவலைப்பட்டு பழைய படங்களை ரீமிக்ஸ் பண்ணி, அதாவது ரீரிலீஸ் பண்ணி தங்க தேட்டரில் வெளியிட்டு இருந்தாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பிப்ரவரி பதினாலுக்கு கூட பெருசாக ஒன்றும் புது படங்கள் எதுவும் வராமல் இருந்தது. இப்படி இருந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நம்ம தமிழ் சினிமாவை மிக உச்சியில் இருக்கிற நம்ம நடிகர்கள் வந்து நிறைய பேர் அவங்களுடைய படங்கள் வந்து த தயாரிப்புலையும் இயக்கத்துலையும் இருந்துகிட்டு இருக்குதுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டாருடைய வேட்டையன், நம்ம கமல்ஹாசனுடைய இந்தியன் டூ, இப்படி பிரபலங்களுடைய படங்கள் நிறைய இருந்துகிட்டு இருக்குது. நம்ம thalapathy யோட அடுத்த படம், அப்புறம் ஏகேவுடைய விடாமுயற்சி, இப்படி படங்கள் நிறைய இருந்துட்டு இருக்கிற அந்த நேரத்தில் நம்ம திரையுலகமே இப்போ ஒருத்தரை வந்து ரொம்ப ஒத்து பார்த்துக்கிட்டு இருக்குது. அது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற யாரும் இல்லைங்க, நம்ம தனுஷோடைய ராயனை தான். அதாவது த நம்ம தனுஷோட ஐம்பதாவது படம் வந்து இந்த ராயன். சன் பிக்சர்ஸ் வந்து இந்த படத்தை தயாரிக்கிறாங்க. அதோட மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவர் பாண்டி அப்படிங்கிற படத்தை இயக்குன நம்ம தனுஷ் ரெண்டாவது படமாக இந்த படத்தை வந்து இயக்க போறாரு. அவரே இயக்கி அவரே கதாநாயகனாக நடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. இப்படிப்பட்ட அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவருடைய அண்ணன் செல்வராகவன், எஸ் ஜே சூர்யா, அப்படி இப்படின்னு நிறைய பேர் வந்து இந்த படத்தில் வந்து கதாபாத்திரங்களை ஏற்று நடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட இந்த நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சமீபத்தில் தான் அந்த படத்துடைய ஹீரோயின் யார் அப்படிங்கிறது வெளியே வந்துச்சு. இவ்வளோ நாளும் சஸ்பென்ஸாக இருந்தது. அதாவது துஷரா விஜயன், நம்ம வேட்டையனில் ரஜினிகாந்த் கூட ஜோடியாக பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க, அந்த துஷரா விஜயன் தாங்க ராயன் படத்தில் தனுஷுக்கு ஜோடியாகவும் நடிக்கிறாங்க. இப்படிப்பட்ட இந்த நேரத்தில் என்னாச்சு அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா அந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வெளியே வந்ததை பார்த்தா நம்ம ரசிகர்கள் எல்லாம் இந்த படத்தை பார்த்தா வடசென்னையோட சாயல் மாதிரி இருக்க, ஒருவேளை இது வடசென்னை பார்ட் டூவாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி ஒரு கற்பனை குதிரையை தங்களுடைய மனசுக்குள்ளே தட்டி விட்டுருக்காங்க. அடடா, அப்படி இருக்காது. அது வந்து வெற்றிமாறனும் தனுஷும் சேர்ந்தாதாங்க அந்த காம்பினேஷனில் அப்படி ஒரு படத்தை கொடுக்க முடியும். இதே தனுஷ் நல்ல டைரக்டர் தான் நம்ம பார்த்துருக்குறோம் பவர் பாண்டிலேயே, இருந்தாலும் அந்த காம்பினேஷன் எடுத்தால் அது இன்னும் சூப்பராக இருக்கும். அதனால் அந்த சப்ஜெக்டை தொடாமல் இவர் வேறு மாதிரி ஏதாவது வித்தியாசமாக பண்ணிட்டு இருப்பார் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா திடீர்னு இன்னொரு குழப்பம் வந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒருவேளை இந்த புதுப்பேட்டை பார்ட் டூ வரும் வரும்னு சொல்லிட்டு இருந்தாங்களே, சைலண்டாக சஸ்பென்ஸாக புதுப்பேட்டை பார்ட் டூவாக தான் இருக்குமோ இந்த ராயன் அப்படின்னு ரசிகர்களுக்கு திடீர்னு ஒரு எண்ணம் வந்துடுச்சு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா செல்வராகவன் இந்த படத்தில் திடீர்னு ஏன் நடித்தார்? அப்போ ஏற்கனவே புதுப்பேட்டை படத்தை இயக்குனது வந்து நம்ம செல்வராகவன், அது தெரியும். அது அண்ணன் தம்பிக்காக அவங்க ரெண்டு பேரும் நடித்தாங்க அந்த படம். அந்த படம் எதிர்பார்த்த அளவில் பெரிய அளவில் போகாட்டிலும் பட் தனுஷுக்கு வந்து ஒரு நல்ல பேர் வாங்கி கொடுத்துச்சு. இப்படி இருக்கிற அந்த நேரத்தில் நம்ம ரசிகர்கள் எல்லாம் ஒரு வேளை புதுப்பேட்டை பார்ட் டூவை தான் நமக்கு ராயன்னு காட்ட போகிறாங்களோ அப்படின்னு ஒரு ஆவலோட எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த படத்துடைய மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக எதை கருதுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம இசை புயல் ஏஆர் ரகுமான் தாங்க அந்த படத்துக்கு மியூசிக் போடுறாரு. ஏற்கனவே நம்ம தனுஷ் ஏஆர் ரகுமான் கூட்டணியில் வந்த மூணு படங்கள் வந்து அந்த ஆல்பம்லாம் வந்து ரொம்ப பெரிய ஹிட் ஆகி உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். அந்த பாட்டெல்லாம் ரொம்ப சூப்பராக திருப்பி நம்ம இப்போ இப்போ கேட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு பெரிய எதிர்பார்ப்போட நம்ம தமிழ் திரை உலகமே வந்து நம்ம தனுஷோட ராயன் படத்தை ரொம்ப எதிர்நோக்கிக்கிட்டு இருக்காங்க. சீக்கிரம் இந்த படம் எப்போ வரும் அப்படிங்கிறதுக்கான அப்டேட் வரும். வந்த உடனே கண்டிப்பாக நாம் உங்களை கூப்பிட்டு சொல்லிடுவோம்.